அனைவருக்கும் வணக்கம். முஸ்லிம்கள் குடிக்கவில்லை, கிறிஸ்தவர்கள் குடிக்கலாம், குடிக்காமலும் இருக்கலாம். ஆனால் இந்துக்கள் தான் அதிகம் பேர் மது குடிக்கின்றனர். பிரதமர் Modi யும் Amitshah வும் நாடு முழுக்க மதுவிலக்கை அமல்படுத்தி இந்துக்களை பாதுகாக்க முன் வருவார்களா என்று சாராய ஆலை அதிபர்களை முக்கிய தளபதிகளாக கொண்ட திமுக உள்ளிட்ட கட்சிகள் பங்கேற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிரணி நடத்திய மது ஒழிப்பு மாநாட்டில் கேள்வி எழுப்பியிருக்கிறார் அதன் தலைவர் Thirumavalavan. இந்து என்று ஒரு மதமே கிடையாதென கொஞ்ச நாள் முன்புதான் சில வாய்கள் பேசின. நினைவிருக்கிறதா Thirumavalavan அவர்களே? இப்போது மட்டும் எப்படி இந்துக்களின் மீது பாசம் பொத்து கொண்டு வருகிறது? அது போகட்டும், உலகில் எந்த முஸ்லீமும் குடிப்பதில்லையா? மது அருந்துவது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டதாக இருக்கலாம். அதற்காக ஒருவர் கூட குடிப்பதில்லையா? கூகுளை தட்டி பாருங்கள், தெரியும். விபச்சாரம் கூட இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டதுதான். ஆனால் மியா கலிஃபா என்ற பெண் என்னை போன்ற, ஆமாம், என்னை போன்ற இளைஞர்களின் கனவு கன்னியாக இருக்கிறார். அவர் கூட ஒரு முஸ்லிம் பெண் தான். பாவம், Thirumavalavan உக்கு வயதாகிவிட்டதால் இதெல்லாம் தெரிந்திருக்க நியாயமில்லை. அது தவிர மத்திய அரசை வலியுறுத்தி, இந்திய அரசை வலியுறுத்தி, ஒன்றிய அரசை வலியுறுத்தி, மத்திய ஒன்றிய அரசை வலியுறுத்தி என 12 தீர்மானங்கள் அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டுள்ளன. முத்தாய்ப்பாய் ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார் Thirumavalavan. அதாவது மதுக்கடைகளை மூட முடியாது என தமிழக முதல்வர் MK Stalin சொல்லவில்லையாம். அப்படி மூடுவதில் நிர்வாக சிக்கல் இருக்கிறது என்றுதான் கூறியிருக்கிறாராம். எது நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எங்களுக்கு மட்டுமே தெரியும் என சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்ததும் சட்ட போராட்டம் நடத்துவதே அந்த ரகசியம் என சொன்னார்களே, அது மாதிரியா? மது விற்பனை என்பது மாநில அரசின் கொள்கை சார்ந்த விஷயம். மத்திய அரசுக்கும் அதற்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால்தான் குஜராத்தில், பீகாரில் எல்லாம் கூட மதுவிலக்கு அமலில் உள்ளது. தமிழக முதல்வர் MK Stalin நினைத்தால் ஒரே நாளில் ஒரே கையெழுத்தில் அனைத்து மதுக்கடைகளையும் மூடிவிட முடியும். யாருடைய அனுமதியும் தேவையில்லை. அதை செய்ய அவருக்கு அழுத்தம் கொடுப்பாரா Thirumavalavan? அது மட்டுமல்ல, நாடு முழுவதும் புள்ளி வச்ச இந்தி கூட்டணி ஆளும் மாநிலங்களில் எல்லாம் மதுவிலக்கை அமல்படுத்த திமிரி எழலாமே Thirumavalavan. செய்வாரா? இதிலிருந்து அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பெரும்பாலானோருக்கு மூளை வேலை செய்யவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. அதனால்தான் Thirumavalavan இன் பேச்சையெல்லாம் கேட்டு கைத்தட்டி ரசித்திருக்கிறார்கள். அடுத்து லாட்டரி அதிபர் மார்ட்டின் மருமகனுடன் இணைந்து லாட்டரி ஒழிப்பு மாநாடு ஒன்று நடத்துவீர்கள் என இந்த தமிழகமே எதிர்பார்க்கிறது. கடைசியாக ஒன்று, உங்களது இந்த பேச்சுக்கள் எல்லாம் கும்மிடி பூண்டியை கூட தாண்டாது. அப்படி இருக்க எதற்கு இந்த வீராப்பெல்லாம்? நன்றி.